சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பேறு கொள்கை தலைவர்களில் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம் கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டாவது நாளாக ஏரல் உண்டியலூர் திருவேகுண்டம் கோட்டைக்காடு சிறுத்தண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலுள்ள நூற்றி அறுபத்தி ஒரு ஆதரவற்று எளியோருக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய தக்காளி சாதம் சாப்பாடு வழங்கப்பட்டது